முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1610. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. அறமோடு தர்மபலம் கொண்ட குருவே அரங்கனே ஆறுமுக ஞானியே வரம் தந்து சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் உந்தனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள் 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆசியதும் அரங்கனுக்கு ஆறுமுகன் ஞான் அனுகூலம் நித்தம் நித்தம் செய்து வர வாசிவென்ற ஞானிகளும் கூட வலம் வந்து அரங்கன் குடிலை அலங்கரித்து வர வருகவே வையகத்தில் அரங்கமகான் தொடர்பு கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் வடிவேலன் என் பரிபூரண அனுகூல ஆசி உண்டு. உண்டான தர்ம பாதையை பின்பற்றி உலகமெல்லாம் அன்னதான சேவைதனை வெகுவாக உலகோர் எல்லாம் தடத்திலும் ஆற்றல் பட கிளைகளாக உருவாக்கி சேவையாற்ற அனைத்து கிளைகளிலும் ஆறுமுகன் யான் இறங்கி அற்புதம் நடத்துவேன். அன்பர்களுக்கிடையே தொண்டும் ஆர்வமும் தர்ம பலமும் அரங்கன் பெருமை கூறும் ஆற்றலும் சர்வ வல்லமையும் ஆறுமுகன் யான் தந்து அரங்கன் வழியில் உலக மாற்றம் பெற அருள்வேன். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.